சொல்லிட முடியாது என்றார்கள் உண்மையை உணர முயன்ற ஞானிகள். வேதம் ஓதுவதின் மூலமாக கடவுள் உண்மையை காண முடியுமா? கண்டு அனுபவிக்க முடியுமா? முடியாது. ஏன்? நானே கடவுள் என்று வேதம் சொல்கிறது. நான் வேறு கடவுள் வேறு என்ற உண்மையை உணர்ந்தால்தான் கடவுளை அடைந்து அனுபவிக்க முடியும். தேகத்திற்கு மனம் முதலிய கரணங்களுக்கு அப்பாற்பட்டது இறைவனுடைய இயற்கை உண்மை நிலை. இதே கருத்தை மகாதேவ மாலையிலும் திரு அருள் பிரகாச வள்ளலார் சொல்லுகிறார். பாராயிரம் மறை அனந்தம் அனந்தம் என்னும் பார்த்து அளந்து கண்டு என பல்கான் மேவி ஆயிரம் ஆயிரம் முகம் முகங்களாலும் பன்னால் அலர்ந்து அலர்ந்து ஓர் அணு துணையும் அளவு காணா தேரெங்கி அழுது சிவா சிவா என்று ஏங்கி திரும்ப அருள் பரவெளி வாழ் சிவமே ஈன்ற தாயிறங்கி வளர்ப்பது போல் எம்போல் வாராரோ தன்னருள் வளர்த்து என்றும் தாங்கும் தேவே என்று மகாதேவ மாலை 61வது பாடல்ல வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். வேதங்கள் பல காலமாக பல வழிகளிலும் உயன்று காண முடியாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வேதங்களின் துணை கொண்டு இறைவனை காண முயன்ற பெரியோர்கள் இறைவனுடைய பேரருள் அருளை அணு அளவு கூட அடைய முடியாமல் திரும்பிவிட்டனர். மனம் நொந்து அழுது சிவா சிவா என்று ஏங்கி நிற்கின்றனர். இவர்கள் எல்லாம் தேடியும் கிடைக்காத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பெருவழியிலே இருந்து பெற்ற தாய் போல் அன்புடன் வந்து என் போன்றவர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் என்கிறார் வள்ளலார். இந்த மகாதேவ மாலை 61வது பாடல்ல என்னுடைய பொருளாக நம்ம சிந்திக்கிறோம். பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் காண முடியாத பிரம்மம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர்தம் சிற நடுவிலே இருக்கும் ஞான சபையிலே எழுந்தருளிருக்கிறார். அவர்தம் தனி பெரும் கருணையால் நமக்கு பேரின்பத்தை வழங்கி நம்மை வாழ வைக்கவும் தயாராக இருக்கிறார் என்பதை வள்ளலாரின் வாழ்க்கை அனுபவத்திலே உணர்கிறோம். வடலூர் சத்தியஞான சபையிலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எழுந்திருப்பதாக கட்டப்பட்டிருக்கிறது. இது நமது